உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது ஒரு டிஜிட்டல் வேர்ல்டு இல்லையா? இதில் யூடியூப் வீடியோஸ், இந்த கூகுளுக்கு அடுத்து யூடியூப் வீடியோஸில் மிகப்பெரிய யுகப்புரட்சி தாங்க சொல்லணும். ஏன்னா மக்களுக்கு வந்து மிகப்பெரிய எஜுகேட் பண்ணக்கூடிய பல விஷயங்கள், மூடி மறைக்கப்பட்ட விஷயங்கள்லாம் மக்களுக்கு எடுத்து போய் கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு அறிவு சுரங்கன்னே சொல்லலாம். எல்லா விஷயங்களுக்கும் ரெண்டு முகம் உண்டு, ரெண்டு பக்கங்கள் உண்டு சொல்லுவாங்க இல்லையா? யூடியூப் வீடியோஸ்க்கும் உண்டு. அது நெகட்டிவ்ஸ் ரைட் சைடு ரெண்டும் இருக்குது. முதல்ல நெகட்டிவ் சொல்லிடுறேன். சில நிறைய காமெடிகள்லாம் உண்டு இதில். என்னன்னா, முதல்ல வந்து இந்த மக்கள் பண கஷ்டம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள நோக்கி சில வீடியோஸ் போடுறாங்க. இதை மட்டும் செஞ்சு பாருங்க, ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு எத்தனை கோடி வேணாலும் கொட்டும் பாருங்க, நீங்க வேணும் வேணான அளவுக்கு வரும் பாருங்க, இந்த நேரத்தில் இந்த செஞ்சு பாருங்க, அந்த நேரத்தில் அதை செஞ்சு பாருங்க அப்படின்லாம் பயங்கர வீடியோஸ்லாம் வருது. அதை பார்த்துட்டு ஜனங்களுக்கு வந்து பயங்கர ஆர்வம் ஆகி அந்த கமெண்ட் செக்ஷனில் பார்க்கணுமே, குருவே நன்றி, இந்த வீடியோ பார்க்க வைத்த கடவுளுக்கு நன்றி, ஓம் நமச்சிவாயா, நற்பவி, எங்க அதை போட்டு கொடுங்க, இதை போட்டு கொடுங்கன்னு பயங்கரமாக கமெண்ட்ஸ் இருக்கும். வீட்டில் அவ்வளோ ஆர்வம் சொல்லிட்டு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் அவங்க ஏமாற்றம் அடையும் போது கஷ்டமாக தான் இருக்கும். அது நிறைய பேர் நடந்திருக்கு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கலாம். அடுத்து சில விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே கமெண்ட் போடுறாங்க மாதிரி, நான் சொல்லி எனக்கு 50 லட்சம் உடனே கிடைச்சிச்சு, ஒரு மணி நேரத்தில் எப்படிங்க கிடைக்கும், நோட்டு கூட அடிக்க முடியாது. சில தாந்திரிக விஷயங்கள் இருக்குது, ஆனால் இவங்க சொல்கிற மாதிரிலாம் கிடையாது, அது எழுதியே கொடுத்துடலாம். ரெண்டாவது, இந்த ஜோதிடர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மிதுன ராசிக்காரர்களேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் கூப்பிடுறது 31க்குள்ள டேட்டுக்குள்ள இது நடக்கல பேரை மாற்றிக்கிறேன், எழுதி கொடுக்குறவங்க, உறவு உங்களை விட்டு ஒரு உறவு போக போகுது, அது நடக்க போகுது, இது நடக்க போகுது, உஷாரா இருங்க. ஒரு படுபாவி டெட் பாடிலாம் போட்டு வச்சிருந்தோம், இது அந்த ராசிக்காரங்க இதுக்குள்ள இப்படி ஆயிடுவாங்க, ஏன்னா எல்லாமே போயிடுவாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு கடக ராசிக்காரருக்கு வந்து அவங்களுக்கு தனியாக ஒருத்தர் போடுறது. இதில் நம்பி வேறு நம்பிலியும் கேட்குறாங்க. இந்த மாதிரி அவர் ராசிக்காருக்கு ஜென்ம குரு வருது, அவங்களுக்கு அப்படி சும்மா ஓஹோ ஆஹான்னு போட்டு வச்சுக்கிறாங்க. அதை நம்பி எங்கிட்டையும் கேட்கும்போது சொன்னேன், ஜென்ம குரு எந்த காலத்து நல்லா செய்யும். அந்த மாதிரி இந்த மாதிரி வீடியோக்கள் உண்டு. இந்த வழிகாட்டி ஜோதிடர் ஹரிகேசவ நல்லூர் வெங்கட்ராமன் ஒருத்தர் ரொம்ப ஃபேமஸ், நல்ல மனிதன். அவருடைய ஃபோட்டோ ஒருத்தர் போட்டு முட்டி போட வச்சு, ஐயா உங்க காலை பிடிச்சி கேட்குற இந்த வீடியோ பாருங்க, பார்க்காம விட்டுறாதீங்கன்னாலும் யாரோ போடுறாங்க. அது அவருக்கே தெரியுமா இல்லையான்னு தெரியல. சுய ஜாதகம் இல்லாமல் வெறும் கோச்சார பலனை வச்சு மட்டும் இப்படியெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. நான் அத்தனை பேருக்கு இந்த ஒரே மிதராசிக்காரன் 1 கோடி பேர் இருப்பான், அத்தனை பேருக்குமா இவங்க சொல்ற மாதிரி ஆயிரும். அதனால இது ஜோதிடத்தையும் யூடியூபையும் தரத்தை குறைக்கிற செயல் தான். சரியா இருந்தால் தான் போடணும், ரைட்டா? இவங்களுடைய ஸ்டைல் எப்படி. இன்னொரு காரங்க, இந்த வசியக்காரங்க, அவங்க எப்படின்னா, நினைத்த பெண் வசியமாக வேண்டுமா, 5 நிமிஷத்துல இது நடந்துடும், நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க, இப்படி பண்ணி பாருங்க, அப்படி பண்ணி பாருங்க, உங்களை காலையிலே தேடி வந்து பேசிடுவா, அப்படி இப்படின்னுவாங்க. இதை காலையிலே தேடி வந்து பேச இதுக்கு ஆனால் எத்தனை வியூஸ் தெரியுமா அதுக்கெல்லாம். ஆனால் எனக்கு ஆச்சரியமா, ஜனங்க இவ்வளோ ஆசையோடு அலையிறாங்களா என்னன்னு தெரியல. அவங்களுக்கு ஒரு பக்கம் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, இந்த நாளில் இதை செஞ்சு பாருங்க, இது இப்படி செஞ்சு பாருங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களது ஒரு தனி டுபாகூர் ட்ராக். அது ஒரு விஷயம் நடக்குது, அவங்க போடுறாங்க. அது மாதிரி ஒரு நூற்றுக்கணக்காக போடுறாங்க இருக்கு. ஆனால் இவ்வளோ ஈஸியாவோ இவ்வளோ அவங்க சொல்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. அது ஒரு வேற விதமான கடினமான பூஜைகள், அதெல்லாம் இவ்வளோ சாதாரணமாலாம் செய்ய முடியாது. ஆனால் இவங்களுக்கு வியூஸ் வேணும், அதனால போட்டு தள்ளுறாங்க.
இன்னொரு விஷயம், இந்த ஆன்மீக விஷயத்தில் ரொம்ப ஈடுபாடுகளும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த வாசி யோகம், குண்டலினி யோகம், கிரியா யோகம், இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. குருநாதர் கிடைக்க மாட்டாங்க, வாய்ப்பு இருக்காது. அவங்கள குறி வச்சு சில பேர் போடுவாங்க. அவங்க என்ன போடுவாங்க தெரியுங்களா? வாசி யோகம் ஃபுல் டீட்டெயில்ஸ் ரிவீல்டு, கிரியா யோகம் முழுசாக சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி தலைப்பு இருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச பொதுவான விஷயத்தை மொக்க போட்டுட்டு இது மீதி வந்து குரு முகமாக நேர்முகமாக கற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் நல்லதுன்னு வாங்க. இது எங்களுக்கு தெரியாதா? எதுக்கு பாவம் ஆசை காட்டி மோசம் பண்ணுறீங்க? பல வீடியோஸ் அப்படி தாங்க வருது, சொல்கிறதில்ல. இது ஒன்று செய்கிறாங்க. அப்புறம் வந்து பிரபலமானவர் சமீபத்தில் கைதுன்னு ஒரு போலீஸ்காரன் பிடிச்சி மாதிரி போடுவாங்க. ஆன் பண்ணி பார்த்தா அப்படி ஒரு நியூஸே இருக்காது, ஃபேக் நியூஸ். எஸ்பிபி 10 வருஷமே சாகடிச்சிட்டாங்க, சற்று முன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரபலம் நடந்ததுன்னு சொல்லி டெத்தான மாதிரி போட்டு காட்டுவாங்க. அவங்கெல்லாம் ஒரு பக்கம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. இதெல்லாம் நாம் வந்து அவாய்ட் பண்ணக்கூடியது. ஆனால் இந்த மாதிரி போடாதீங்கன்றதான் என்னுடைய கருத்து. ஏன்னா மக்கள் வந்து எவ்வளவோ இருக்கிறாங்க, எவ்வளவோ ஆசைகள் இருக்கும். அவங்கள வந்து தூண்டி விடுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எஜுகேட் பண்ணுற மாதிரி போடுங்க, அது ரொம்ப நல்லது இல்லையா? நல்ல விஷயங்கள்னு சொன்னால் இந்த மெடிக்கல் விஷயங்கள்லாம் நல்ல நல்ல டாக்டர்ஸ், சித்தாவும் சரி அலோபதியும் சரி, அருமையான விஷயங்கள் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல எஜுகேட்டாக இருக்கும். அப்புறம் வந்து மியூசிக் எல்லாம் என்ன விதமான மாஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ஃபீஸ் வாங்காமல் அவ்வளோ அருமையாக சொல்லித்தராங்க. நீங்கள் 1000 ரூபாய் 2000 கொடுத்து டெய்லி போனாலும் வருஷ கணக்கில் தச்சு இந்த அளவுக்கு சொல்லித்தர மாட்டாங்க, நல்லாவே சொல்லித்தராங்க. குக்கிங் வீடியோஸ் இருக்கட்டும், அப்புறம் யோகா நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கு இருக்குதுங்க. அருமையான மாஸ்டர்ஸ்லாம் போடுறாங்க. ஹிஸ்ட்ரி எல்லாம் நல்ல டீச்சர்ஸ், பெரிய பெரிய ஆட்கள்லாம் பேசுகிறாங்க. அதை நாம் ஆதரித்து தேர்ந்தெடுத்து பார்க்கணும். ஆனால் பெரும்பாலான யூத்தெல்லாம் வந்து பொழுதுபோக்கு தான் பார்க்குறாங்க. இன்னொன்று வந்து இந்த யூடியூப் பார்த்து கற்றுக்கிறது ஒரு தவறாக நினைக்கிறாங்க. என்ன யூடியூப் பார்த்து கற்றுக்கிறியா? இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ்லாம் பெஸ்ட்டுங்க, நல்ல நல்ல இதெல்லாம் வருது. என்ன யூடியூப் பார்த்து மியூசிக் கற்றுக்கிறியா, யூடியூப் பார்த்து சமைக்க கற்றுக்கிறியானா? ஒருத்தர் நேரில் சொல்லி கொடுத்தாங்கன்னா, வீடியோவில் வந்து சொல்லி கொடுத்தாங்க என்ன? இப்போ கிளாஸே வந்து ஆன்லைனில் தான் நடக்குது. இது ஒரு குறையாக கண்டுபிடிச்சி திரும்புறவங்களாம் இருக்கிறாங்க. நீங்கள் அதை கண்டுக்க தேவையில்ல. நல்ல நல்ல மாஸ்டர்ஸ் வராங்க, உண்மையிலேயே பார்த்து கற்றுக்கலாம். அதை செலக்ட் பண்ணுங்க. மீதிபடி இந்த 5 நிமிஷத்தில் வசியம் பண்ணுறேன், இதை சொன்னால் அப்படி நடந்துடும், 1 மணி நேரத்தில் 5 கோடி சம்பாதிக்கலாம், இந்த நேரத்தில் எழுந்து இதை சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய போடுறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப தவறானது. ஜோதிடர் வந்து ராசிக்கு போகிற வீடியோங்கள்லாம் வந்து பார்த்து பயப்படாதீங்க, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. சுய ஜாதகங்கள்லாம் சொல்ல முடியாது, தசாபுத்தி பலன் இல்லாமல் அதெல்லாம் சொல்லவே முடியாது. இது மாதிரி பல நல்லதும் கெட்டதும் கலந்து தான் இருக்குது. ஆனால் நாம் செலக்ட் பண்ணிக்கிறது தான் இருக்குது. அப்புறம் வந்து இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா ஷார்ட்ஸ், அதுலேயும் வந்து அரசியல் விழிப்புணர்வு ஏற்றுற மாதிரி நிறையா பேர் வந்து பேசுகிறாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலெல்லாம் வந்து பே ஃபார் நியூஸ் தான். அதாவது அவங்க வந்து குறிப்பிட்ட வெளியே தெரியாமல் சில பிரச்சாரம் தான் பண்ணாங்க இல்லையா. யூடியூப்பில் நல்ல நல்ல ஆட்கள் அரசியல் தெளிவெல்லாம் ஏற்படுத்துகிற அருமையான வீடியோஸ்லாம் வருது. அதுலேயும் நாம் தான் தேர்ந்தெடுத்து பார்க்கணும். சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.